ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் பார்க்கக்கூடியது வரக்கூடிய டிசம்பர் 30, அதாவது நாளைய தினம் நிகழக்கூடிய அமாவாசையை பற்றிய சிறப்பான தகவல்களையும், இந்த அமாவாசைக்கு அப்புறமா என்னென்ன மாதிரியான கிரக மாற்றங்கள்லாம் ஏற்பட இருக்குது, அதன் அடிப்படையில் கன்னிராசி அன்பர்களே நீங்கள் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2024ஆம் ஆண்டிற்கான கடைசி அமாவாசையாக டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி அன்று வந்திருக்கக்கூடிய அமாவாசை திங்கட்கிழமை அன்று வந்திருக்கு. ஸோ திங்கட்கிழமை அன்று வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறதுனால இதை சோமவார அமாவாசை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ டிசம்பர் 30ஆம் தேதி அன்னைக்கு இந்த அமாவாசை ஆரம்பமாகக்கூடிய நேரம் பார்த்திங்கன்னா காலை 4:44 ஆரம்பமாகி டிசம்பர் 31ஆம் தேதி காலை 5:03 வரைக்குமே இருக்குது. ஸோ அமாவாசை திதிகளில் நீங்கள் கண்டிப்பாக வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. அமாவாசைகளில் திங்கட்கிழமை வரும் பொழுது ரொம்பவே விசேஷமானதாகவும் பார்க்குவாங்க. ஸோ இப்படிப்பட்ட அற்புதமான விசேஷமிக்க நாளில் என்ன மாதிரியான வழிபாடுகள் எல்லாம் செய்யணும் அப்படின்றதையும் இந்த பதிவுல தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே அமாவாசை அப்படின்றது முன்னோர்களை வழிபாடு செய்வதற்குரிய அற்புதமான நாள் அப்படின்னு நமக்கு தெரியும். இதே அமாவாசைகள் ஒவ்வொரு கிழமைகளில் வரும்பொழுதுமே இன்னுமே வித்தியாசப்படும். கடவுளை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்தில் படைத்திருக்கக்கூடிய உயிர்கள்லையே ரொம்ப ரொம்ப உயர்வானதாக பார்க்கப்படக்கூடியது அப்படின்னா அது மனித பிறவி மட்டும்தான். ஸோ இந்த மனித பிறவியில் அடையக்கூடிய ஒவ்வொரு விதமான பலன்களுமே அவங்களுடைய 9ஆம் பவனம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம் வலிமை பெற்று இருக்கணும். ஒருவேளை பாக்கியஸ்தானம் வலிமை இல்லாமல் இருக்குது அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் அவங்க வந்து பார்ப்பாங்க. இப்படிப்பட்ட பாக்கியஸ்தானத்தை வலிமைப்படுத்திக்கிறதுக்காக பிரபஞ்சம் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கக்கூடிய ரெண்டு வழிகளில் ஒன்று தான் பித்ருக்களை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு முறையும். பித்ருக்களை வழிபாடு செய்வதும் குலதெய்வத்தை வழிபாடு செய்வதும் இந்த ரெண்டு முறைகளையும் முறையாக நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாவே போதும், நம்மளுடைய பாக்கியஸ்தானம் வலிமை பெற்று எல்லா விதமான வளங்களும் நமக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த வகையில் வரக்கூடிய டிசம்பர் 30, அதாவது நாளைய நாள் உருவாகக்கூடிய அமாவாசை தாய் வழி உறவுகளுக்கு காரணமாக இருக்கக்கூடிய கிரகமான சந்திரனுக்கு உரியதாக திங்கட்கிழமை என்று வந்திருக்கு. ஸோ அவருக்குரிய கிழமையிலே வந்திருக்கிறதுனால இந்த அமாவாசை அன்று திதி தர்ப்பணம் கொடுத்தோம் அப்படின்னா தந்தை வழி உறவுகளுக்கு மட்டும் இல்லாமல் தாய் வழி உறவுகளுக்கும் தர்ப்பணம் கொடுத்து வழிபட்ட பலன்களை எல்லாத்தையும் நம்மளால் வந்து அடைய முடியும். மற்ற நாட்களில் வரக்கூடிய அமாவாசைகளை காட்டிலும் திங்கட்கிழமை அன்று வரக்கூடிய அமாவாசையில் ஒரு சில முக்கியமான சடங்குகள் வழிபாடுகள் எல்லாம் செய்யறதுனால நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பித்ரு தோஷத்தை வந்து நீக்க முடியும். அதாவது இந்த கிழமைகளில் தெரியாமல் செய்த தவறுகளுக்காக பித்ருக்களிடம் மன்னிப்பு கேட்டு அவங்களுடைய ஆசைகளை பெறுவதற்குரிய நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ திங்கட்கிழமை வரக்கூடிய அமாவாசைகளில் தவறாமல் வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய முன்னோர்களுடைய அருளாசியை பெறுவதற்கு சிறப்பான நாளாக இந்த நாள் வந்து பார்க்கப்படுது. இந்த நாளில் நீங்கள் புனித நதிகளில் நீராடி விரதம் இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். 2024ஆம் ஆண்டிற்கான கடைசி அமாவாசையாக வரக்கூடிய இந்த அமாவாசை சோமவார அமாவாசை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த தினத்தில் நம்ம என்னெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா பித்திருக்கள் தோஷம் இல்லாமல் நம்முடைய எல்லா விதமான வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகளை எல்லாம் நீங்கும் அப்படிங்கிறதான் இப்போ நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அமாவாசையில் நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்திங்கன்னா நம்மளுடைய வீட்டு வாசலில் வந்து நமக்காக காத்திருப்பாங்க. எதுக்காகனா நீங்கள் கொடுக்கக்கூடிய எள்ளும் தண்ணீரும் பெறுவதற்காக. இந்த எள்ளும் தண்ணீரும் அவங்க வாங்கும் பொழுது அவங்களுடைய பசி தாகமானது தீர்ந்து நமக்கு ஆசைகளை எல்லாம் வழங்குவாங்க. ஸோ அமாவாசை அன்னைக்கு விரதம் இருக்கக்கூடியவங்க அதிகாலையில் எழுந்து நீராடி முன்னோர்களை மனதார நினைத்து வழிபாடு செய்யுங்க. மேலும் அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் அப்படின்றதுனால கண்டிப்பாக எள்ளும் தண்ணீரும் நீங்கள் இறைத்தே ஆகணும். இந்த எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுப்பதால் பித்ருதோஷத்துல இருந்து நிச்சயமாக விடுபட முடியும். அதே போல் அரச மரத்திற்கு அமாவாசை அன்று தண்ணீர் ஊற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே நல்ல ஒரு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். பிறகு 7 முறை மரத்தை வலம் வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். இதுவும் வந்து பித்ருதோஷத்தை நீக்குவதற்கான ஒரு சிறந்த வழியாக வந்து பார்க்கப்படுது. ஸோ வெளியிடங்களுக்கு சென்று நம்ம பரிகாரங்கள் பூஜைகள் செய்வதை காட்டிலும் நம்ம இருக்கக்கூடிய இடங்கள்ல இருந்து இது போல் எளிமையான வழிபாடுகளை செய்து நம்மளுடைய பித்ருதோஷத்தை எல்லாம் நம்மளால் சரி செய்துக்க முடியும். மேலும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த நாளில் கோபத்தில் இருக்கக்கூடிய பித்ருக்களுடைய ஆன்மாக்களை நம்ம சாந்திப்படுத்துவதற்காக பித்ரு சாந்தி மந்திரங்களை எல்லாம் பாராயணம் செய்யலாம். மேலும் இந்த நாளில் அந்தணர்களுக்கு உணவு தானம் அளிப்பது, ஏழை எளியவர்களுக்கு தேவையான பொருட்களை அளிப்பதெல்லாம் சிறப்பான பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக இந்த நாளில் கருப்பு எள், தயிர், பால், ஆடைகள், பழங்கள், உணவு தானியங்கள் உள்ளிட்ட பொருட்களை எல்லாம் ஏழைகளுக்கு தானமாக கொடுப்பது சிறப்பானது. இதில் உங்களால் என்னதை கொடுக்க முடியுமோ அதெல்லாம் தானமாக கொடுத்து உங்களுடைய பித்ரு தோஷத்தை வந்து நீக்கிக்கோங்க. ஸோ ஆண்டினுடைய கடைசி அமாவாசை அப்படிங்கிறதுனால ரொம்பவே தனித்துவமாக காணப்படக்கூடிய ஒன்று. இந்த நாளில் நமக்கு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது ரொம்பவே குறிப்பிடத்தக்கது. இந்த கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொன்றுமே ஒரு சில குறிப்பிட்ட கால இடைவேளைகளை ஏற்படும் பொழுது பல்வேறு விதமான மாற்றங்களை ஒவ்வொரு ராசிக்காரர்களும் வந்து அடைய முடியும். அதில் இந்த பதிவில் நம்ம கன்னிராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. குறிப்பாக இந்த அமாவாசையில் உங்களுடைய குடும்பத்தில் எந்த முன்னோர்களுக்காக நீங்கள் வழிபாடு செய்ய போகிறீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய அமாவாசைக்கு அப்புறமா இந்த டைம் ஃபுல்லாகவே உங்களுக்கு மிகப்பெரிய யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் வந்து காத்துட்ருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த டைமில் நீங்கள் விரும்பிய வேலைகளை எல்லாத்தையுமே வந்து செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே நல்லபடியாகவே நடந்து முடியும். அதனால் பல நாட்களாக இதை ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களை நீங்கள் செய்யுங்க. ஸோ அமாவாசை முடிந்ததுக்கு அப்புறமா உங்கள் வீட்டில் யாராவது முன்னோர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்கள வழிபாடு செய்துட்டு அவங்களுடைய ஆசைகளை பெற்றுட்டு நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஆரம்பிக்கும் பொழுது நல்ல ஒரு மாற்றங்களானது உங்களுக்கு ஏற்படும். குறிப்பாக கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் எல்லாமே வந்து சரியாகக்கூடிய காலகட்டமாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருட்களையும் வாங்கி கொடுத்து நீங்கள் மகிழ்ச்சி அடையலாம். இதை மட்டும் இல்லாமல் இந்த நாட்களில் குடும்பத்தோடு வெளியிடங்களுக்கு சுற்றுலா போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகளும் வந்து ஏற்படும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை உங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா குடும்பத்தில் மகிழ்ச்சி அப்படிங்கிறது வந்து நீடித்து காணப்படும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எப்போதும் போல சுமூகமாகவே வந்து காணப்படும். என்னதான் வியாபாரத்தில் உங்களுக்கு சுமூகமான நிலைகளானது காணப்பட்டாலுமே கூட இந்த டைம், அதாவது அமாவாசைக்கு அப்புறமா வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் நிதிநிலை சார்ந்த பிரச்சனைகளை எல்லாம் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் முழுக்க முழுக்க கன்னிராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்களில் கவனமாக வந்து செயல்படணும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கிறதுக்கு இருக்குங்க. ஸோ கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் வந்து தவறாமல் வந்து பயன்படுத்திக்கோங்க. மேலும் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு, சக கலைஞர்கள் மூலமாக மிகப்பெரிய ஒப்பந்தங்கள் எல்லாம் கையெழுத்திடுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. அரசியல் மற்றும் அரசாங்க துறைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையை வந்து கடைபிடிக்கணும். குறிப்பாக கோபத்தை வந்து குறைச்சிக்கோங்க. நல்ல வழிகளில் நீங்கள் செயல்படுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படும். அந்த வாய்ப்புகளை நீங்கள் கரெக்டாக வந்து பயன்படுத்திக்கிறது. கன்னிராசி அன்பர்கள் ரொம்பவே புத்திக்காரகனாக இருக்கக்கூடிய புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. ஸோ இவங்களும் பார்த்தீங்கன்னா புத்திசாலித்தனத்தோடு செயல்படணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான். அவருடைய உழைப்பின் மூலமாக மட்டுமே, அதுவும் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி மட்டுமே வந்து முன்னேறணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய உன்னதமான குணாதிசயத்தை பெற்றிருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு அமாவாசைக்கு அப்புறமா எல்லா வகையிலுமே ஒரு நல்ல மாற்றங்கள் தான் வந்து காத்துட்ருக்கு. ஸோ கண்டிப்பாக வரக்கூடிய நாட்கள் அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான வளங்களும் வந்து கிடைக்கணும், ஏற்படக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் சிறப்பாக இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தினந்தோறுமே அஷ்டலட்சுமிகளை வந்து வழிபாடு செய்துட்டு வாங்க, நல்லதே நடக்கும். கண்டிப்பாக இந்த நாளில் வரக்கூடிய அமாவாசையை கன்னிராசி அன்பர்களாகிய நீங்கள் தவற விட மாட்டீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சோமவார அமாவாசையை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்க. குறிப்பாக அமாவாசைகளில் மட்டும்தாங்க நம்மளுடைய பித்ருக்களுடைய ஆன்மாக்களை நம்மளால் சாந்திப்படுத்த முடியும். அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைந்து நமக்கு ஆசைகளை வந்து வழங்குறது அப்படிங்கிறது நம்மளை மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வம்சத்தினரையும் வந்து சிறப்பாக வாழ வைக்கும் அப்படிங்கிறத ஒவ்வொரு பதிவுலுமே நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க, ஒருவர் நம்மளுடைய வாழ்நாளில் நம்மளுடைய தலைமுறையருக்காக சொத்து சேர்க்காவிட்டாலும் கூட பரவாயில்ல, பித்ரு தோஷங்களை மட்டும் ஏற்படுத்திட்டு போகாதீங்க. ஏன்னா இந்த தோஷங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விதமான ஆபத்துகளுமே ரொம்ப ரொம்ப அபரிவிதமாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா என்ன பிரச்சனை என்ன சூழ்நிலைகள் அப்படின்னு தெரியாத அளவுக்கு நமக்கு பிரச்சனைகள் எல்லாம் ஏற்பட்டுட்டு இருக்கும். குறிப்பாக திருமண தடை இருக்கக்கூடியவங்க, குழந்தை பாக்கிய தடை இருக்கிறவங்க, நீடித்த நோய் இருக்கிறவங்க, வறுமை, கடன் பிரச்சனையால் சூழ்ந்திருக்கக்கூடியவங்க, தேவையில்லாத குடும்ப சண்டைகள் அடிக்கடி நிகழுது. இது போல் இருக்கக்கூடியவங்களாம் கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தில் பித்ருதோஷம் இருக்குது அப்படின்றத மறக்காமல் வந்து செக் பண்ணுங்கள். மேலும் டீட்டெயிலாக நீங்கள் நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய வீடியோக்கு ஃபர்ஸ்ட்லேயே கொடுத்துருக்கக்கூடிய ஆன்லைன் ஜோதிடத்தை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களை எல்லாம் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தினந்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தாங்க இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். போல் நிறைய விஷயங்களை எல்லாம் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.